ஹலோ மக்களே, நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா, என் வண்டியை வந்து யூனிகார்ன் வந்து வாட்டர் வாஷ் பண்ண போகிறோம். அது எல்லாரும் வாட்டர் வாஷ் பண்ணுற மாதிரியே பண்ணக்கூடாது. அது எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். ஒவ்வொருத்தரும் பைக் வாட்டர் வாஷ் பண்ணும்போது நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க. நம்ம வந்து எப்பவுமே வாட்டர் வாஷ் பண்ணும்போது வண்டி அப்படியே விடக்கூடாது. என்ன பண்ணணும்னா, பொருள் பார்த்தீங்களா, இந்த கார்டு இதை கழட்டிடுங்க. எப்பவுமே இதை கழட்டிடணும். இதை கழட்டணும், இந்த கார்டை கழட்டுங்க, அப்புறமா இந்த ஷீல்டை கழட்டுங்க, இந்த ஷீல்டை கழட்டிடுங்க, சீட்டை கழட்டுங்க. இதெல்லாம் நீங்க கழட்டிட்டு விட்டீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். அது எப்படி பண்ணணும் சொல்றேன். நான் கழட்டிட்டு கடையில் விட்டுட்டு அதை வீடியோ அப்லோட் பண்றேன் பாருங்க.
நம்ம இப்போ எல்லாத்தையும் கழட்டிட்டோம். கழட்டிட்டு இப்போ வாட்டர் வாஷ் பண்ணுறாங்க பாருங்கள். வாட்டர் வாஷ் பண்ணும்போது அங்கே மேலெல்லாம் அந்த நம்ம சீட்டோடையே விட்டோம்னு வச்சுக்கோங்க, அது உள்ள இருக்க அழுக்கே வந்து நம்ம ஏர் ஃபில்டர்லாம் போய் அடிச்சுன்னு வண்டி வந்து நல்லா போகாது. இது மாதிரி சீட்டை கழட்டுங்க, இதெல்லாம் கழட்டி விட்டிங்கன்னா வண்டி வாட்டர் வாஷ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அந்த செயினில் இருக்க அழுக்கு போகும் ஃபஸ்ட்டு. இப்போ பொதுவாக வந்து மெக்கானிக் வந்து எப்பவுமே கழட்டிட்டு தான் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வாஷ் வாட்டர் வாஷ் பண்ணும்போது எதுவுமே கழட்ட மாட்டோம், அப்படியே கொடுப்போம். அவங்க கடற்கனா அடிச்சே கொடுத்துருவாங்க. அதனால் இது பாருங்கள், கழட்டி வச்சுருக்கோம் பாருங்கள், எல்லாமே கழட்டிடுங்க. கழட்டிட்டு பண்ணிங்கன்னா வண்டியுடைய லைஃப்பும் இன்க்ரீஸ் ஆகும். அழுக்கு எவ்வளோ அழுக்கு இல்லாமல் நீங்கள் வச்சுருக்கீங்களோ வண்டி, உங்கள் வண்டி வந்து நல்லா இருக்கும், நல்ல பிக்கப் கிடைக்கும், மைலேஜ் வரும், அந்த செயின்ஸ் பாக்கெட்டில் லைஃப் வரும். பாருங்கள், அசால்ட்டாக வண்டியை கவுத்துட்டாரு. கவுத்துட்டு அண்ணன் நல்லா வாட்டர் வாஷ் பண்ணுறாரு, சூப்பராக அடிக்கிறாரு பாருங்க. நம்ம வாட்டர் வாஷ் பண்ணால் இதெல்லாம் பண்ண சொல்லுங்க. நிறைய பேர் சும்மா அப்படியே நிப்பாட்டிட்டு புஷ் புஷ்ஷுன்னு அடிச்சுட்டு குத்துறாங்க. நல்ல கடையாக விடுங்க. இது மாதிரி வண்டியை கவுத்து போட்டு அடிங்க. நீங்கள் நீங்கள் கழட்டி கொடுத்தா அவங்க கரெக்டாக அடிப்பாங்க எப்பவுமே. எப்பவுமே இது மாதிரி பண்ணுங்க, பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, நல்லா அந்த டயர்லாம் கூட பாருங்க, அந்த ஸ்ப்ராக்கெட்டில் இருக்க அழுக்கு எப்படி போகுது பாருங்க. இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். அந்த ஸ்ப்ராக்கெட் மட்டும் நீங்கள் நல்லா வச்சுக்கிட்டீங்கன்னா வண்டியை வந்து அருமையாக ஓடும், நாய்ஸே வராது, செம்மையாக இருக்கும். இப்போ வந்து அண்ணன் வந்து டீசல் போட்டு கழுவுறாரு. நல்லா டீசல் போட்டு ஃபுல்லாக கவுத்துட்டு எல்லா இடத்துலையும் ஏற்கனவே க்ளீன் பண்ணிட்டாரு, சுத்தமாக துடைக்கிறாரு. டயர்லேருந்து எல்லாமே டீசல் போட்டு துடைக்கிறாரு. அந்த பாருங்க டிஸ்க்கு எல்லாமே. நீங்கள் ஒரு ஆள் வந்து வாட்டர் வாஷ் பண்ணும்போது கூடயே இருந்து பாருங்கள், அப்படியே கொடுத்துட்டு வந்துடாதீங்க. நிறைய பேர் குயிக்காக அடிக்கணும்னு அடித்து கொடுத்துட்றாங்க வாட்டர் வாஷ் பண்ணுறேன்னு. அப்படி பண்ணாதீங்க. நீங்கள் வண்டியுடைய லைஃபுக்கு முக்கிய காரணம் வாட்டர் வாஷுங்க. நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்களோ இல்லையோ, வாட்டர் வாஷ் நல்லா பண்ணிங்கன்னா வண்டி அருமையாக இருக்கும். நீங்கள் அவ்வளோ நாள் வரும் லைஃப் அது. இப்போ வந்து டீசல் போட்டு தொடச்சிட்டு பாருங்கள், நம்ம கைட்டி வச்சதெல்லாம் கூட க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதெல்லாம் மண்ணுங்க இல்லைனாவே உங்களுக்கு நல்லா கடமுடான சவுண்டு வந்து செயின் ஸ்ப்ராக்கெட்லாம் பாருங்கள், பத்தாயிரம் கிலோமீட்டரில் மாற்றுற மாதிரி வரும். ஒரு குறைஞ்சது இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு செயின் ஸ்ப்ராக்கெட் ஓடணும். அப்போ தான் அதோடைய உண்மையான லைஃப் அது. இது ஒரு வீடியோ ஏன் போட்டோன்னா நிறைய பேர் பண்ண மாட்டீங்க, அதுக்காக தான் ஒரு வீடியோவை போடுறேன். பாருங்கள், சோப் ஆயில் போட்டு க்ளீன் பண்ணுறாரு அண்ணன். சோப் ஆயில் போட்டு க்ளீன் பண்ணுறாரு. ஃபுல்லாக எல்லா இடமும் சோப் ஆயில் போடுறாரு. நல்லா வீலு டயரு எல்லாத்தையுமே சோப் ஆயில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணுறாரு பாருங்க. ஒரு ஒரு ப்ரெஷ்ஷு வச்சு கூட தேய்க்கிறார், நல்லா தேய்க்கிறார். இந்த பக்கம் பாருங்கள், ப்ரெஷ்ஷு வச்சு சோப்பும் ப்ரெஷ்ஷும் போட்டு செம்மையாக தேய்க்கிறார். இது மாதிரிலாம் நான் நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. நானே நிறைய இடத்துல கொடுத்தேன், அது மாதிரி பண்ண மாட்டாங்க. நான் வந்து ஆலந்தூரில் தான் இது கொடுத்துருக்கேன். இது மாதிரியே பண்ண சொல்லுங்கள், வீடியோ காமிச்சு கூட. சும்மானா அப்படியே நாலு பக்கம் அடித்து கொடுக்குவோம். நான் வண்டி எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கீங்களோ நல்லாவே இருக்கும் வண்டி. நீங்களே இது மாதிரி பண்ணிவிட்டு ஒரு ஆயில் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஒரு வாட்டி ஆயில் மாற்றிடுங்க, அது அருமையாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து நம்ம கடைசியாக வந்து சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் பண்ணால் போதும். ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஆயில் மாற்றிடுங்க, வண்டியில் லாங் லைஃப் வரும் உங்களுக்கு, செலவே வைக்காது. மெயினாக இது மாதிரி வாட்டர் வாஷ் பண்ணால் எல்லாமே கழட்டிட்டு பண்ணுங்கள். இது வந்து சும்மா நீங்கள் கற்றுங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதை கழட்டி மாட்டுறது கற்றுங்க, அது ரொம்ப சிம்பிள் தான். அது முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கோவில் பற்றின வீடியோ, ட்ராவல்லாம் கொஞ்சம் போடுறேன், இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம். இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய்.